ராஜபாளையம் அருகே அயன் கொல்லங்கொண்டான் பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலின் பூட்டை உடைத்து நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் அருகே அயன் கொல்லங்கொண்டான் பகுதியில் முத்துமாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் இன்று காலை கோவில் பூசாரி மாரியப்பன் பூஜை செய்ய சென்றபோது கோவிலின் பூட்டு உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். மேலும் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்து உள்ளே சென்று பார்த்தபோது கோவிலில் உள்ள பீரோவில் வைத்திருந்த ஒன்பது சவரன் நகை மற்றும் பத்தாயிரம் மதிப்புள்ள வெள்ளி பொருட்கள் மற்றும் உண்டியலை உடைக்கப்பட்டு பதினைந்தாயிரம் ரூபாய் பணம் மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றது தெரிய வந்தது. மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த சேத்தூர் ஊரக காவல் நிலைய போலீசார் கைரேகை நிபுணர் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் கொள்ளையடித்துச் சென்ற மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
Smile, smile. Don't smile. Smile. Okay, smile. Smile.
அதுக்குள்ள.